ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் மகா சங்கடகர சதுர்த்தி. நாளைய தினம் இந்த மூன்று பொருட்களில் நம்ம வாங்கினோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய கடன்கள் தீரும், பணவரவு அதிகரிக்கும். மகா சங்கடகர சதுர்த்தி வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருது. ராகுகேது தோஷத்தால் கஷ்டப்படுறவங்க, கடன் சுமையால் கஷ்டப்படுறவங்க, ஜாதகத்தில் குருவால் வரக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யணும்னு நினைக்கிறவங்க நாளைய தினம் கட்டாயம் இந்த வழிபாட்டை செய்யுங்க. அதிலும் குறிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய அதிகப்படியான கடன் சுமை சரியாவதற்கு நாளைய தினம் பிள்ளையார்பட்டி விநாயகரை மனசில் நினைத்து வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பிள்ளையார்பட்டிக்கு எல்லாராலையும் போய் விநாயகரை தரிசனம் செய்ய முடியாது. வீட்டில் இருந்தபடியே விநாயகரை மனசார நினைத்து நம்ம இப்போ சொல்லக்கூடிய முறையில் வழிபாடு செய்து பாருங்கள். கட்டாயம் வாழ்நாள் முழுவதும் கடன் இல்லாமல் வாழ்வதற்கு உண்டான நல்ல வழியை நம்ம விநாயகர் நிச்சயம் காட்டி கொடுப்பாங்க. முதல்ல கடன் தீருவதற்கான பரிகாரத்தை பார்த்துடலாம். ராகு கேதுவால ஜாதக கட்டத்தில் தோஷங்கள் பிரச்சனைகள் இருந்தால் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கை கசப்பாக தான் இருக்கும். அதோடு மட்டும் இல்லை, கடனை கொடுக்கக்கூடியதுன்னு பார்த்தா கேது பகவான். இவங்கள்ட்டேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா நாளைய தினம் பிள்ளையார் பிள்ளையார்பட்டி விநாயகரை மனசார நினச்சிக்கிட்டு இந்த இரண்டு பொருளை வாங்கணும். உளுந்து கொள்ளு. உளுந்து ராகுக்கு உரியது, கொள்ளு கேதுக்குரியது. இந்த ரெண்டு பொருளை வாங்கி சின்ன சின்ன கிணத்துல கொட்டி பூஜை அறையில் பிள்ளையாருக்கு முன்னாடி வச்சிடுங்க. பிள்ளையாருக்கு நீங்கள் வந்து பிள்ளையாருக்கு முன்னாடி வச்சுட்டு வழிபாடு செய்யுங்க. ராகுகேது பகவானால் உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், கடன் சுமை எல்லாமே நிவர்த்தி ஆகும். வீட்டில் விளக்கேற்றி உங்கள் குல தெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு விநாயகருக்கு அருகம்புல் போட்டு நீங்கள் செய்யக்கூடிய சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டில் இந்த ரெண்டு பொருளை மறக்காமல் சேர்த்துக்கணும். வழிபாடு செய்யும் பொழுது ஓம் பிள்ளையார்பட்டி விநாயகரை போற்றி போற்றி, ஓம் பிள்ளையார்பட்டி விநாயகரை போற்றி போற்றிங்கிற மந்திரத்தை கூட சொல்லலாம். கடன் பிரச்சனையில் தவிக்கிறவங்க தவிக்கிறவங்க இதை பின்பற்றி வாருங்க. இதோட மட்டும் இல்லைங்க, நாளைய தினம் வேறு எந்தெந்த பொருளை வாங்கினா சிறப்பு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நாளை வியாழக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி. வெள்ளை கொண்ட கடலை வாங்கலாம். குரு பகவானுக்கு உரிய மஞ்சள் நிற பொருட்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கலாம். கிழங்கு மஞ்சள், மஞ்சள் தூள், மஞ்சள் நிற பூக்கள், இப்படி எது உங்களுக்கு வாங்க முடியுமோ, உங்களால் வாங்க முடியுமோ நாளைய தினம் இதை வாங்குவதும் சுபிட்சத்தை தரும். கட்டாயம் கொள்ளும் உளுந்தும் வாங்கிடுங்க.
மண் நாளைக்கு வியாழக்கிழமைங்கிறதுனால வெள்ளை கொண்ட கடலை அதை வாங்கி நீங்கள் நைவேத்தியத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மஞ்சள் நிற பொருட்களில் மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் தூள், மஞ்சள் பூ இப்படி கட்டாயம் இதில் ஏதாவது ஒன்றாவது நாளைய நாள் வாங்கிடுங்க. அதோட மட்டும் இல்லை, வீட்டில் பிள்ளையார் படம் ஒன்று வாங்கி வைக்கிறதும் இல்லை யானை பொம்மை வாங்கி வைக்கிறதும் சிறப்பான ஒரு விஷயம். உங்களால் முடிந்தால் அதையுமே நீங்கள் செய்யலாம். விநாயகர் வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் ஆடம்பரத்திற்குன்னு இடமே கிடையாது. ரொம்ப எளிமையாக நீங்கள் எதை வச்சு நீங்கள் விநாயகரை வழிபாடு செஞ்சாலும் அதை மன நிறைவோடு அவங்க விநாயகர் ஏற்றுக்கொள்வாங்க. எல்லா கடவுளுக்கும் இந்த விஷயம் பொருந்தும்னாலும் இதில் முதல் இடத்தை பிடிக்கிறது பிள்ளையார் தான். இவருக்கு மூன்று தோப்பு காரணமே போதுமானது. உங்களுடைய வேண்டுதல்களை உடனடியாக நிறைவேற்றி தருவதற்கு நம்பிக்கையோடு தும்பிக்கைநாதனை வழிபாடு செய்வோம் வழிபாடு செய்யும் பொழுது தோல்வியே நமக்கு இருக்காது. நம் வீட்டிற்கு பணவரவும் அதிகரிக்கிறதுக்கும் தங்கம் சேருவதற்கும் கடன் நீங்குவதற்கும் பதினாறு செல்வமும் நம் வீடு தேடி வர வீடு தேடி வரத்துக்கும் இந்த பொருளில் உங்களால் முடிந்தவைகளை நீங்கள் வாங்கலாம். ரொம்ப எளிமையான முறையில் நீங்கள் விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். இது என்ன எதுவுமே என்னால் வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அருகம்புல் வைத்தாவது விநாயகரை நீங்கள் தோப்பு கரணம் போட்டு விநாயகரை வேண்டிக்கோங்க. கட்டாயம் மனசார நீங்கள் உண்மையான பக்தியோட, தூய உள்ளத்தோட, உண்மையான அன்போட நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்தாலே நீங்கள் நினைச்ச காரியம் நடக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். விநாயகரின் அருளில் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு, ஆரோக்கியம், மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.